iran மீது நேரடி தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய அமெரிக்கா, பதிலுக்கு iran எடுத்திருக்கக்கூடிய மிக அதிரடியான ஒரு முடிவு. இப்ப இந்த போர் மூன்றாம் உலக போருக்கு ஒரு வழிவகுக்குமா அப்படிங்கிறதா இன்னைக்கு சர்வதேச கேள்வியா இருந்துட்டு இருக்கு. இதை பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயில் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஆனா இப்ப நேற்று நைட்டு யாருமே எதிர்பார்க்காத விதமா அமெரிக்கா நேரடியா போய் iran மேல ஒரு தாக்குதல் நடத்தி ஈரானுடைய முக்கியமான 3 அணுசக்தி நிலையங்கள் மேல இந்த தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
யாரும் எதிர்பார்க்காத நிலைன்னு சொல்றீங்க. நம்ம எல்லாம் எதிர்பார்த்தது தானே. என்னைக்கும் வந்து Israel உக்கு தன்னுடைய கள்ள குழந்தைக்கு எப்போதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை வருகிறதோ அப்பதான் ரத்த காட்டரியான ஓநாய் போல வந்து என்ன செய்யும், அந்த மிடில் ஈஸ்ட பதறக்கூடிய குதறக்கூடிய செயலை தான் அமெரிக்கா செய்து வருகிறது. இன்றைக்கு தன்னுடைய ஏவல் நாயான Israel ஐ விட்டு வந்து ஆழம் பார்த்தது ஈரானை. இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறமேண்டு நேயர்கள் வந்து தப்பா நினைக்கக்கூடாது. நாய நாயன்னு தான் சொல்லணும். ஒருவேளை Israel ஐ நம்ம நாயின்னு சொல்லும் போது நாய்கள் வருத்தப்பட்டுறக்கூடாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா 70 வருஷமா அந்த மிடில் ஈஸ்ட ஒரு பதட்டமான போர் நகரமாக, போர் நாடாகவே வைக்க வேண்டும் என்பதுதானே தியோடர் ஹெசலுடைய திட்டமா இருக்கு. இது என்னைக்கு நேற்று போட்ட திட்டமா? அது 1800ல போட்ட திட்டம், கிரேட்டர் Israel ப்ராஜெக்ட். அதுல வந்து முன்னணியில இருக்கிற வந்து அமெரிக்காவும் பிரிட்டனும். அந்த அமெரிக்காங்கிற அந்த ஏவல் நாய் மாதிரி Israel ஐ வைத்துக் கொண்டு அங்க மிரட்டி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா செம அடி அடிச்சுட்டாங்க. ஈரானுடைய அந்த ராணுவ பலத்தை கொஞ்சம் கூட வந்து கால்குலேஷன் பண்ணாம ஒரு 6 சயின்டிஸ்ட் அடிச்சு வீழ்த்திடுவோம், ஒரு 2 ராணுவ தளபதியை வந்து அடிச்சிட்டோம்னு சொன்னா iran வந்து நடுநடுக்கி போய்விடும் என்று நினைத்தார்கள். அடிச்சு நெரிசலை கழட்டிட்டான் ஈரானு. இப்போ என்ன தாக்கு பிடிக்க முடியாம B2 வச்சு நாங்க அடிக்கிறோம்னு சொல்லி அந்த பாம்பு இந்த பாம்பு சொல்லி போட்டிருக்கிறார்கள். நாம் எதிர்பார்த்ததுதான். இதை எதிர்பார்த்தது நாம மட்டும் இல்ல, உலக ஜியோ பாலிடிக்ஸை வந்து உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவங்க அமெரிக்கா சீக்கிரம் வரும் என்று எதிர்பார்த்ததுதான். ஆனா இவ்வளவு சீக்கிரமா வந்து சிக்குவான்னு எதிர்பார்க்கல. 10 நாள்லயே உள்ள வந்துட்டு சீன்ல 2 வாரம் அப்படிங்கிற டைம்லாம் கொடுத்திருந்தார். எந்த நிலையில தாக்குதல் தொடுத்திருக்கிறது? இந்த trump மாதிரி ஒரு மெண்டலையெல்லாம், trump மாதிரி ஒரு லூசு பயிலெல்லாம் வந்து எப்படி அமெரிக்க மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க நமக்கு தெரியல. அமெரிக்கால படிச்ச மக்கள் என்று சொல்றாங்க, நம்ம வந்து அறிவுல மேலோங்கிய நாடு என்று சொல்கிறோம். பார்த்தா ட்ரம்பையா நீங்க வந்து தேர்ந்தெடுத்தீங்க, அவன் மெண்டல் மாதிரி வேலை பார்க்கறாரா இல்லையா? அந்த இதுல இருந்தே பாத்தீங்கன்னா ஒயா டெய்லி ஒரு பிரச்சனை, பொருளாதாரத்துல பிரச்சனை, அவங்க எல்லா விஷயம் டாக்ஸி ஏவியேஷன்ல நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார். இப்ப மூக்கு அழைத்திருக்கிறாரு.
இல்ல இப்போ இந்த தாக்குதலால ஈரான்ல எந்த மாதிரியான பாதிப்புகள் சந்திக்கிறாங்கண்ணா?
இப்போ அந்த 3 அணு உலை சொல்றாங்க இல்லையா, அதாவது இஸ்பஹானு, நட்டன்ஸு, அதே மாதிரி ஃபார்டோ, இந்த 3 அணு உலையிலேயே வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த 3 அணு உலையில வந்து ஏற்கனவே இருந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் அந்த மெட்டீரியலை, ரா மெட்டீரியல் நாங்கள் அப்புறப்படுத்தி விட்டோம் என்று iran வந்து சொல்கிறது. நேற்று கூட வந்து IAEA international atomic energy வந்து ஏஜென்சியுடைய தலைவர் அவரு சொல்லும் போது என்ன சொன்னார்னா, we know this facility well, there was no nuclear material at this site and therefore the attack on it will have no radiological consequences. Rafael Grossi சொன்னார். இது ஈவினிங் வந்து, அதாவது அந்த 3 சைட்லயும் எந்த விதமான அணுகுண்டும் இல்ல, அணு தயாரிப்புக்கான மெட்டீரியல் கூட உள்ள கிடையாது, நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் என்று சொல்லிய ஒரு 5-6 மணி நேரத்துல இந்த அட்டாக் நடந்திருக்கிறது. இன்னும் குறிப்பா பார்க்கணும்னா அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஒண்ணும் இல்லை. ஈரானே என்ன சொல்லுதோ, நாங்க இனிமேதான் நான் சொல்லுவோம், வெளியே சொல்லுவோம்னு சொல்லிட்டு அவங்க அட்டாக் ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, இப்போ iran சார்பில் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய தெஹ்ரான் நியூக்ளியர் சேஃப்டி ஏஜென்சி சார்பில் எந்த ஒரு அணுக்கசிவுமே வெளியாகல, மக்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, அது வந்து ஏற்கனவே இப்ப மொசாத்து வந்து எப்படி உள்ள பூந்து வேலை பார்க்குதோ அது மாதிரி ஈரானுடைய உளவுத்துறை உள்ள பூந்து வேலை பார்க்கறது. 4 நாட்களுக்கு வந்து கமேனி கையில வந்து எது அவர் எந்த மக்கள் மத்தியில உரையாற்ற மாட்டார், யாரு சுப்ரீம் லீடர், அவரு வேற ரகசிய இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. கையில மொபைல் கூட இல்ல. ஒட்டுமொத்த ஈரான்ல இன்டர்நெட்டை வந்து என்ன செஞ்சா துண்டித்து விட்டார்கள். சிசிடிவி வழியா ஹேக் பண்ண முடியுங்கிறதுக்காக வேண்டி அவ்வளவு ப்ரொடெக்ஷன் ஜோனுக்குள்ள iran போய்விட்டது. நாம் என்ன கேட்கிறோம், trump என்கிற ஒரு முட்டாள், ஒரு மடையன், இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்த வேண்டியிருக்கு. இந்த trump வந்து என்ன செய்திருக்க வேண்டும்? உனக்கு நோபல் பரிசு வேணும், பாகிஸ்தானுடைய ஆசை முன்னிட்ட போய் கெஞ்சி கூத்தாடுற, எனக்கு நோபல் பரிசு தாங்க, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போன நிப்பாட்டிட்டான்னு சொல்லி கெஞ்சி வைக்கமில்லாம கேட்கக்கூடிய அளவுக்குள்ள ஒரு trump இன்றைக்கு எந்த நிலையில வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு? அமெரிக்காவுடைய செனட் சபையில வந்து பேசினாரா? ஒப்புதல் வாங்கினாரா? அமெரிக்காவுடைய பார்லிமெண்ட் வந்து இந்த மாதிரி ஈரானை அட்டாக் பண்ண ஒப்புதல் கொடுத்துச்சா? இல்லையே. அப்ப எந்த அடிப்படையில வந்து அவர் வந்து இந்த மாதிரி அட்டாக் பண்றாரு, இந்த மாதிரி தாக்குதல் நடத்துறாரு? இன்றைக்கு வந்து யூஎன்ஓ உடைய தலைவர் சொல்றாரு, ரொம்ப வருத்தம் அளிக்குது, வேதனை அளிக்குது, கண்டம் பண்ணுங்க, வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கே வந்து ஐநா சபை தலைவருக்கு வந்து இன்னும் துணிச்சல் வரலையே. இது அப்பட்டமான விதிமீறல் இல்லையா? IAEA சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியுடைய கட்டுப்பாட்டின் கீழ், கண்காணிப்பின் கீழ் இருக்கக்கூடிய 3 சைட்டு, அந்த 3 ஈரானுடைய இதைய நீங்க தாக்குதல் பண்றீங்கன்னா, அணுவுடைய தாக்குதல் பண்றீங்கன்னா, இப்ப திருப்பி அவன் அடிக்காம என்ன செய்வான்? அவன் அடிக்கும் போது அப்பச்சோ ஒப்பச்சோன்னு ஓல விடுறது. iran வந்து இப்படி சீன்றது.
இல்ல, இப்போ ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு காலையில சொல்லியிருக்கிறாரு, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்பட்டமான அத்துமீறல் செஞ்சிருக்கிறாங்க, நாங்க கண்டிப்பான பதிலடி கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. iran அந்த அளவுக்கு அமெரிக்கா எதிர்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அமெரிக்கா அளவுக்கு வந்து பெரிய பொருளாதார வல்லரசோ பெரிய மிலிட்டரி எக்யூப்மெண்ட் வல்லரசோ iran கிடையாது. ஆனா ஒன்றை கவனிக்க வேண்டும், iran தனி ஆள் கிடையாது. இன்றைக்கு வந்து ஈரானை அடித்தால் நாங்கள் களமிறங்குவோம்னு சொன்ன ரஷ்யா என்ன செய்ய போகிறது? ஈரானை நீங்க தொட முடியாது என்று சொல்லி கப்பல்களை அனுப்பி வைத்த சைனா வந்து ஈரானுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது. நார்த் கொரியா தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க மிசைலே விட்டுருவோம்ட்டாங்க. இப்படிப்பட்ட அமெரிக்காவுக்கு சவால் விடக்கூடிய நிலையில் உள்ள சில பெரிய நாடுகள் ஈரானுக்கு பின்புலமாக இருக்குது. காரணம் என்ன? ஈரானுடைய அணு உலையில இருக்கக்கூடிய சரக்கு யாருடையதுதான்? ரஷ்யாவுடைய அணு உலை. அப்ப ரஷ்யாவுக்கு நேரடியான தாக்கம் தானே அது அமையும். அப்ப இதுதான் ஜியோ பாலிடிக்ஸ். எதற்கு வந்து அவரு என்ன 19 நாட்டுல கல்ஃப் கண்ட்ரி எடுத்துக்கிறீங்க, இவங்க வந்து அமெரிக்கால போயெல்லாம் போய் குண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம போற வந்து விரும்பக்கூடிய ஆள் கிடையாது. இப்படி சீண்டும் போது என்ன செய்வாங்க? இப்போ பிரின்ஸ் சுல்தான் ஏர் பேஸ் இருக்கிறது எங்க? சவுதி அரேபியால. யாருடைய ஏர் பேஸ்? அமெரிக்காவுடைய ஏர் பேஸ். குவைத்துல இருக்குது, கத்தர்ல இருக்கிறது, சிரியால இருக்கிறது. சற்றப்ப அந்த கல்ஃப் கண்ட்ரியை சுத்தி 19 அமெரிக்காவுடைய ஏர் பேஸ் இருக்கிறது, விமானப்படை தளங்கள் இருக்கிறது. அது போல நேவல் பேஸ் இருக்கிறது. ஈரானை சுற்றி 36 இடத்துல பேஸ் இருக்கிறது. ஆனா கான்டினென்டல் ஸ்ட்ரைக்லாம் தேவையில்லை. கண்டம் விட்டு கண்டம் பாய் ஏவுகணையை கொண்டு போட்டு அமெரிக்காவுடைய பேர்காரலையோ அது போல பென்டகனையோ ஒயிட் ஹவுஸையோ நியூயார்க் சிட்டி அந்த மாதிரியான அமெரிக்கா வரைக்கும் போய் தாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஈரானுக்கு பக்கத்திலே இருக்க, அங்க சுத்தியே 36 இடம் இருக்க. அப்ப இதை வந்து யோசிக்க வேணாமா trump? அப்ப இந்த நிலையில் தான் வந்து என்ன செஞ்சிருக்காரு, இப்ப அடிச்சிருக்காரு. இப்ப நேரடியாக களத்தில் குதித்த முதல் நாடு yeman. அவங்க தெளிவா டெக்ளேர் பண்ணிட்டாங்க, நாங்கள் ஈரானோடு நாங்கள் என்ன செய்யறோம், ஒத்துழைக்கிறோம், Israel ஐ அடிச்சு தகர்ப்போன்ட்டாங்க. எங்க கல்ஃப் ஆஃப் ஏடன்ல வந்து ஒரு கப்பல் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு தெளிவா சொல்லியிருக்காங்க. துருக்கி வந்து தெளிவா அறிவிச்சிட்டு, துருக்கி நாங்கள் போருக்கு ரெடி என்று அறிவித்து விட்டார்கள். இது மூன்றாம், நீங்கள் சொன்னது மாதிரி மூன்றாம் போருக்குத்தான் என் புள்ளியா சொல்லி போட்டாரு trump. ஏன் முட்டாள் தானே? அவங்களுக்கு என்ன இருக்கு? ரத்த காட்டேரியால் இருந்து கொண்டிருக்கார்கள். மனித ரத்தத்தை குடிக்கக்கூடிய ரத்த காட்டேரியா இருக்கிறார்கள். இப்ப என்ன ஆகும்? கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய தளங்களை வந்து iran அடிக்குதுன்னு வைங்க. இப்ப என்ன ஆகும்? உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை ஆகும். ஏற்கனவே அரபு நாடுகள்லாம் ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. கப்சா மந்தியில வந்து எப்படி முழு ஒட்டகத்தை கொண்டு போய் இறக்கிறதா, எந்த ஆட்டை கொண்டு வந்து குழி தோண்டி போச்சு அந்த வந்து மந்தியை போட்டா டேஸ்டா இருக்கும், அந்த மந்தியில வந்து எப்படி லெமன் எலுமிச்சம்பழம் எல்லாம் புளிச்சு அது லெமனை புளிஞ்சு வீட்டு ஊத்தி அது சாப்பிட்டா எந்த டேஸ்டா இருக்குங்கிற மாதிரி பிஸியா இருப்பதாக வந்து நெட்ல கலாய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பலகீனமா அவங்க இருக்கிறாங்க. கண்டம் பண்றதுக்கோ ஈரானுக்கு சப்போர்ட் பண்றதுக்கோ அவங்களுக்கு துணிவு இல்லை. Israel ஐ எதிர்ப்பதற்கு தான் அவர்கள் துணிவில்லை. அட்லீஸ்ட் ஈரானை சப்போர்ட் பண்றோம்னு வந்து அவருக்கு பொருளாதார உதவி கொடுக்கலாம். அட்லீஸ்ட் இப்படியா சொல்லாம, எங்க iran Israel உடைய பிரச்சனை ரெண்டு நாட்டுக்குள்ளே பிரச்சனை, அந்த ரெண்டு நாட்டுக்குரிய பிரச்சனையில் அமெரிக்கா தலையிட்டு ஈரானை அடிப்பதாக இருந்தால் எங்களுடைய நிலத்தை பயன்படுத்தக்கூடாது என்று தெளிவா சொல்லலாமே. ஈராக்குடைய அதிபர் சொன்னாரு. சவுதி அரேபியாவோ கத்தரோ குவைத்தோ எந்த நாடும் சொல்லலாங்க, யுஏஇயோ துபாயோ யாருமே சொல்லவில்லை.
அப்ப இப்ப எப்படிப்பட்ட ஒரு ஒத்துமை இங்க இருக்கிறது? ஐஓசில கண்டிச்சாங்க, இது தப்பு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம், அமெரிக்கா ஒத்துழைக்க மாட்டோம், அமெரிக்கா நீ வந்து அடிச்சான்னு சொன்னா எங்க நாட்டை விட்டு காலி பண்ணிரு இடத்த அப்படின்னு சொல்வதற்கு அரபு நாடுக்கு துணிவு இருந்துச்சா? துணிவு இல்லையே. மாறா எப்படிப்பட்ட ஆட்கள் சொல்றாங்க? அங்க இருக்கக்கூடிய அரபு நாட்டுல இருக்கக்கூடிய இப்ப சவுதியில கூட சில மக்களுடைய பேச்சை கேட்டா ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. iran வந்து ஷியாவா, Israel யாரு? சுன்ன ஜமாத்தா? எப்ப iran வந்து ஷியாவை சப்போர்ட் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்களே, Israel யாருன்னு கேட்டேன். ஜியோனிச தீவிரவாதி இல்லையா அவன்? நபிமார்களை கொலை செய்த கும்பல் இல்லையா அவன்? எல்லாத்துக்கும் அது எதிரானவன். Israel ல இருக்கக்கூடிய யூதர்களை இந்த ஜியோனிசவாதிகளை எதிர்த்து பேசுறாங்களா இல்லையா?
இந்த தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு iran Israel மேல இன்னைக்கு காலையில திரும்பவும் தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. எந்த அளவுக்கு அந்த தாக்குதல் இருக்குன்னு?
கடும் உக்கிரமாக இருக்கிறது. ஏன்னா இப்போ ஈரான்ல உள்ள எல்லா இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸும் ஸ்டாப் பண்ணிருக்காங்க. லைவ் வெப்கெல்லாம் நாமளே பார்க்க முடியவில்லை. அல் ஜசீராக்கே தகவல் வந்து வேற மாதிரி கத்தருக்கும் குவைத்துக்கும் போய் தான் ரிட்டர்ன் வருகிறது. அப்ப வந்து நமக்கு 3 hours கழிச்சு தான் நமக்கு நியூஸ் வருது. இருந்தாலும் உள்ள இருக்கக்கூடிய ஈரானுடைய மிலிட்ரியில இருக்கக்கூடிய சில அந்த ட்விட்டர் அக்கௌண்ட்ல இருந்து சில காட்சிகளை இன்னைக்கு போட்டிருந்தாங்க. டெல் அவீவும் ஹைபாவும் மீண்டும் பத்தி எரிகிறது. நூற்றுக்கணக்கான ஹைப்பர்சானிக் மிசைலை ஏவி இருக்கிறார்கள். இன்றைக்கு அவன் 3 சைட்டை அடிச்சுட்டு போயிட்டான். யாரு? அமெரிக்கா. போயிட்டு நான் இன்னும் நான் அடிப்பேன்னு சொல்லியிருக்கிறான். நீ அடிக்கிறதுக்கு உனக்கிட்ட இருக்கணுமே, சரக்கு இருக்கணுமே. ஆனா இவங்க தெளிவா இருக்கிறாங்க. ஐஆர்ஜிசியும் ஈரானும் யார் அடிச்சாலும் Israel விடக்கூடாது, Israel உடைய முக்கியமான நகரங்களை தகர்க்க வேண்டும், ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அப்ப கொலைவெறி பிடித்து அலையக்கூடிய இவர்களுக்கு வந்து எப்படி டீல் பண்ணணுங்கிற என்பதை சர்வதேச நாடுகள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கு. அமெரிக்கா இறங்குனா அமெரிக்கா இறங்கல. ஏற்கனவே iran வந்து Israel ஓட சண்டை பிடிக்கவில்லை, Israel தான் சண்டை பிடித்தார்கள். ஆனா பின்னாடி யாரு? அமெரிக்கா. முதல்ல வரம்பு மீறினது யாரு? வரம்பை மீறி உள்ளே வந்து iran உள்ளே அடித்தது Israel, பதிலடி கொடுத்தது iran. அப்ப இதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பகிரங்கமா வந்து எச்சரிக்கையை விட்டுருக்கா iran, விட மாட்டோம், அமெரிக்காவையும் காலி பண்ணிடுவோம் என்று சொல்லியிருக்கிறது. அமெரிக்காவை காலி பண்ற அளவுக்குள்ள சரக்கு ஈரான்ட்ட இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. நமக்கு ஈரானுக்கு நமக்கு தொடர்பு இல்லை. ஆனா 10 நாளுடைய அந்த போர் விஷயத்தை பார்க்கும்போது ஒரு மிசைலு டான்ஸ் ஆடிட்டு போகுது, இன்னொரு மிசைல பாத்தீங்கன்னா 80% பிரியுது. இந்த மாதிரி சரக்குகளை நாம் இப்பதான் பார்க்கிறோம். கடந்த 50 ஆண்டுகளாக 50 வருஷமா இருக்கக்கூடிய 50 வயதை எட்டி இருக்கக்கூடியவர்கள் வந்து இது போன்ற பிராந்தியத்துல 3 போர்களை பார்த்திருப்பார்கள். iran ஈராக் வாரு, அப்புறம் கல்ஃப் வாரு, இப்போ இருக்க வாரு. இந்த 3 போர்களையும் பாத்தீங்கன்னா இந்த iran Israel உடைய மேட்டர்ல தான் இவ்வளவு ஆயுதங்கள், இவ்வளவு ஈரானுடைய டெக்னாலஜி மேலோங்கி இருக்கிறதா, Israel உக்கு சவால் விடாத அளவுக்கு Israel உடைய டெல் அவிவ்ங்கிற நகரத்துலக்குள்ள உள்ள பூந்து தாக்கக்கூடிய அளவுக்குள்ள சரக்கு இவங்ககிட்ட இருக்குதாங்கிறது இப்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. ஏன்? எங்ககிட்ட ஆரோ சிஸ்டம் இருக்குது, டேவிட் சிலிங் இருக்கிறது, அப்புறம் இன்னொன்னு அயன் டோம் இருக்கிறது. எல்லாம் காயலாங்கடைக்கு போயிடுச்சு. பழைய ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம் பழம்னு சொல்லி கமெண்ட் போற அளவுக்கு இருக்கிறது நாட்டுல. ஆக iran வந்து பதிலடி உக்கிரமாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் இவங்கள் பாடம் படிப்பார்கள். iran வெற்றி பெறும், வெற்றி பெற வேண்டும் என்று என்ன செய்றோம், நாம பிரார்த்திக்கிறோம்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த போர் சம்பந்தமான முழுமையான விவரங்களை பதிவு செஞ்சீங்க. நிகழ்ச்சியில கலந்துர ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மகிழ்ச்சி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம். மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.